நான் ஸ்கூலுக்கு போறேன், ஸ்கூலுக்கு போயிட்டு படிக்க போறேன் என்று பள்ளிக்குள் புகுந்து சேட்டை செய்த குட்டி ஜீவன். தாயை பிரிந்து வழி தெரியாமல் சுற்றித் திரிந்த காட்டு இளவரசன். இணையதளத்தில் வைரலாகி வரும் வீடியோ. கேரளாவின் வயநாடு பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானை ஒன்று அங்குள்ள பள்ளி வளாகத்தில் புகுந்துள்ளது. இதனை பார்த்த பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் அவ்வூர் பொதுமக்கள் குட்டி யானையை பார்க்க ஓடி வந்தனர். சிலர் குட்டி யானையை அங்கிருந்து விரட்ட முயன்றனர். இதனால் குட்டி யானை சற்று பதற்றத்தில் பள்ளிக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்தது. பின்னர் தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் குட்டி யானையை மீட்டு தாய் யானை கூட்டத்துடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.